நமஸ்காரம். கனுப்பொங்கல் வாழ்த்து பாடலை இந்த பதிவில் நாம் சேவிப்போம். தை மாதம் இரண்டாம் நாள் கனுப்பொங்கல். தம்மை விட வயதில் மூத்த பெண்மணிகளை நமஸ்கரித்து அவர்களிடம் நெற்றியில் மஞ்சள் கீறிவிடச் சொல்லி கையில் கொண்டு போகும் பசு மஞ்சளை கொடுக்க அவர்களும் நல்ல வார்த்தைகளை கூறிக்கொண்டே நெற்றியில் மஞ்சளை கீற்றி விடுவார்கள். வாழ்த்து பாடல். தாயோடும் தந்தையோடும் சீரோடும் சிறப்போடும் பேரோடும் புகழோடும் பெருமையோடும் கீர்த்தியோடும் சிறுவயதில் தாலி கட்டி பெரியவளாகி பிள்ளைகள் பெற்று கொண்டவன் மனம் மகிழ தையல் நாயகி போல தொங்க தொங்க தாலி கட்டி தொட்டிலும் பிள்ளையுமாக மாமியார் மாமனார் மெச்ச நாத்தியும் மாமியும் போற்ற பிறந்தகத்தோர் பெருமை விளங்க பெற்ற பிள்ளைகள் ஆயுள் ஓங்க உற்றார் உறவினரோடு புத்தாடை புதுமலர் சூடி புது மாப்பிள்ளை மருமகளோடு புது புது சந்தோஷம் பெருகி ஆள் போல் தழைத்து அருகே போல் ஏரோடி என்றென்றும் வாழணும், எப்போதும் சிரித்த முகத்தோடு இருக்கணும் என்று சொல்லி வாழ்த்துவர். இதுக்கான லிரிக்ஸை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி. அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நமஸ்காரம்.